கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட பிரைட் அப்படின்னு சொல்லப்படுற ravichandran ashwin திடீர்னு தன்னோட ஓய்வு அறிவிச்சிருக்காரு. அவர் இன்னும் சில ஆண்டுகள் விளையாடி இருந்தால் பல சாதனைகள் இங்கு முறியடிக்கப்பட்டிருக்கும். ரசிகர்களும் அந்த மாதிரிதான் எதிர்பார்ப்போடு இருந்திருப்பாங்க. ஆனா திடீர்னு அஷ்வின் ஓய்வு அறிவிச்சது ஏன், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான பிரிஸ்பன் டெஸ்ட் போட்டிக்கு அப்புறம் சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெறதா இந்திய அணியின் முதன்மை சுழற்பந்து வீச்சாளரான ravichandran ashwin அறிவிச்சிருக்காரு. ஒரு தொடர் போயிட்டு இருக்கும்போது அதுக்கு நடுவே அவர் வெளியிட்ட இந்த அறிவிப்பு ரொம்பவே ஒரு பெரிய விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கு. பொதுவா கிரிக்கெட்டர்ஸ் வந்து ஓய்வு பெறதா இருந்தா முன்னாடி அறிவிச்சிருவாங்க. ஆனா அஷ்வின் திடீர்னு சொன்னதுதான் இப்ப வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன், எதுக்கு அப்படிங்கிற அந்த கேள்வி கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மத்தியில எழ வச்சிருக்கு. ஒருவேளை அஷ்வின் ஓய்வு பெறதா இருந்தா இந்த ஆஸ்திரேலியன் தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா தொடருக்கு நடுவுல அவர் சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? அஸ்வினுக்கு இப்போ 38 வயசாகுது. அவர் ஏற்கனவே 2020 ஒன் டே கிரிக்கெட்னு மத்த 2 சர்வதேச போட்டிகள்ல ஓய்வு அறிவிச்சிட்டாரு. இந்த நிலையில டெஸ்ட் கிரிக்கெட்ல இன்னும் ஒரு 2 வருஷம் ஒரு 40 வயசு வரைக்கும் விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில திடீர்னு ஓய்வு அறிவிச்சிருக்காரு. டெஸ்ட் போட்டிகள்ல நாட்டின் 2வது அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் அப்படிங்கிற அந்த பெருமை அஷ்வின் கிட்ட இருக்கு. இவர் வெறும் ஸ்பின் பவுலர் மட்டும் கிடையாது, இவர் ஒரு தரமான பேட்ஸ்மேனும் கூட. சொல்லப்போனா அஷ்வின் ஒரு ஆல்ரவுண்டர். பிரிஸ்பன்ல நடந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 4வது டெஸ்ட் போட்டியை இந்தியா டிரா பண்ண கொஞ்ச நேரத்திலேயே இந்த அறிவிப்பை அஷ்வின் வெளியிட்டாரு. அஷ்வின் பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர்ல அஷ்வின் சேர்றதுக்கு முன்னாடியே இது தொடர்பான கண்டிஷனை முன் வச்சிருக்காரு. முதல்ல South Africa, England, New Zealand, Australia இந்த மாதிரி நாடுகள்ல சுற்றுப்பயணம் செய்து இந்தியா விளையாடும் போது இந்த விளையாட்டுல பெருசா ஸ்பின் பவுலர்களை பயன்படுத்த மாட்டாங்க. மாறா ஃபாஸ்ட் பவுலர்களை மட்டும்தான் அதிகமா பயன்படுத்துறாங்க. அந்த வகையில பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர்ல என்ன முதல் ஸ்பின் ஆப்ஷனா பயன்படுத்தினா மட்டும்தான் நான் அணியில இணைவேன் அப்படின்னு அஷ்வின் சில ஆலோசனைகளை முன்னாடியே செஞ்சு வச்சிருக்காரு. இதை ஒரு கண்டிஷனாவும் வந்து போட்டிருக்காரு. ஆனா அவரை டீம்ல சேர்த்துக்கிட்ட ரோஹித்தும் கம்பீரும் அவருக்கு விளையாடுற அணியில இடமே தரல. அதோட இல்லாம வாஷிங்டன் சுந்தர முதல் தர ஸ்பின் சாய்ஸா அவங்க எடுக்கிறாங்க. இதுதான் அஸ்வினோட ஈகோவை சீண்டியதா சொல்லப்படுது. நான் அணிக்கு தேவையில்லைன்னா எதுக்காக என்ன கூப்பிட்டு வச்சு தேவையில்லாம பெஞ்ச் வைக்க வைக்கணும், எதுக்காக என்ன டீம்ல செலக்ட் பண்ணணும்? இந்த விஷயத்துல ரொம்பவே கடுப்பான அஷ்வின் யாரையும் குற்றம் சொல்லாம யார்கிட்டயும் சண்டை போடாம இவங்க தான் இதுக்கு காரணம் அவங்க தான் அதுக்கு காரணம்னு மற்ற வீரர்களை போல கேப்டனையோ இல்ல பயிற்சியாளரையோ குற்றம் சொல்லாம கௌரவமா நான் டெஸ்ட் போட்டியில இருந்து ஓய்வு அப்படிங்கறத அறிவிச்சிட்டார். ஒரு இடத்துல நமக்கு வந்து ஸ்பேஸ் தரலனா, முக்கியத்துவம் கொடுக்கலனா யாருமே குற்றம் சாட்டாம அந்த இடத்துல இருந்து சைலண்டா விலகணும் அப்படின்னு அஷ்வின் எடுத்திருக்க முடிவு வந்து சரிதான். ஆனா இன்னும் கொஞ்சம் அவர் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா முறியடிக்கப்பட வேண்டிய உலக சாதனைகள் இன்னும் எத்தனையோ இருக்கு. நம்ம இந்தியாவின் சார்பா அந்த சாதனைகள்லாம் அஷ்வின் முறியடிச்சிருந்தாருன்னா அது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பெரிய பெருமையா இருந்திருக்கு. தமிழ்நாட்டு கிரிக்கெட் வீரர்கள் எல்லாரும் அந்த அளவுக்கு இந்திய அணியில சோபிக்கவே இல்லை. தமிழ்நாடு கிரிக்கெட்டோட அடையாளம் இந்திய அணியில ஒண்ணு இருக்குன்னா அது நிச்சயமா அஷ்வின் தான். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மற்ற வீரர்கள் வந்து ஷைன் பண்ணிட்டு வராங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து போன ஒரே பிளேயர்னு எல்லாரும் அறியப்பட்ட ஒரு வீரர்னா அது அஷ்வின் தான். அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி இருக்க வேண்டாம். இதுக்கு அஸ்வினை டீம்ல செலக்ட் பண்ணாமலே இருந்திருக்கலாம். வாஷிங்டன் சுந்தரும் வந்து நம்ம தமிழ்நாட்டு பிளேயர் தான். இருந்தாலும் அஸ்வின் போகும்போதே ஒரு ரெக்வஸ்ட்டை ஒரு கண்டிஷனா வந்து சொல்லியிருக்காரு இல்லையா, அதை கன்சிடர் பண்ணல. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸான ஸ்பின் பவுலிங்க்கு தானே அவங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கணும். அந்த அஸ்வின் இடத்துல யாரா இருந்தாலும் ஹர்ட் ஆயிருப்பாங்க தான். ஆனா ஓய்வு அப்படிங்கிற அந்த முடிவு வந்து ரொம்ப பெரிய முடிவா பார்க்கப்படுது. இந்தியாவுக்காக 13 வருஷம் கிரிக்கெட் ஆடிய நிலையில அவர் ஓய்வு அறிவிச்சிருக்காரு. 534 விக்கெட்டுகளோட இந்தியாவின் டாப் ஸ்பின் பவுலர்களை ஒருத்தரா அஸ்வின் இருக்காரு. அனில் கும்ப்ளே 619 விக்கெட்டுகளோட முதல் இடத்துல இருக்காரு. இன்னும் 2 வருஷம் விளையாடி இருந்தா அஸ்வின் நிச்சயமா அனில் கும்ப்ளேயோட சாதனையை முறியடிச்சிருப்பாரு. கொஞ்சம் வருஷமாவே அவர் வந்து நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. தொடர்ந்து விக்கெட்டுகள் எடுத்துக்கிட்டே இருக்காரு. சமீபத்துல நடந்த IPL ஆக்ஷன்ல 10 கோடி ரூபாய்க்கு சென்னை அணிக்கு விலை போயிருக்காரு அஸ்வின். மார்ச் 2022 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல 100 விக்கெட்டுகளை எட்டிய முதல் பந்து வீச்சாளர் அஸ்வின் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. குறிப்பா சொல்ல போனா டெஸ்ட் கிரிக்கெட்ல 250, 300 மற்றும் 350 விக்கெட்டுகளை வேகமா எட்டிய ஒரே வீரர் அஸ்வின் தான். 4 டெஸ்ட் போட்டிகள்ல சதம் அடிச்சுட்டு 5 விக்கெட்டுகளை கைப்பற்றிய ஒரே இந்திய வீரர் அஸ்வின் தான். 5 T20 விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் இந்திய வீரரும் அஸ்வின் தான். டெஸ்ட் விக்கெட்டுகளை கிட்டத்தட்ட 11 தடவை ஆட்டநாயகன் விருதுகளை பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவு சாதனைகளை படைத்த உலக தரம் வாய்ந்த ஒரு கிரிக்கெட் வீரர் தான் அஸ்வின். அஸ்வின் ரிட்டையர் ஆகுறதே ஒரு பெரிய கஷ்டங்கும் போது அவருக்கு ஒரு பெட்டரான ஃபேர்வெல் கூட இல்லாம போயிருச்சு அப்படிங்கிற ஒரு கஷ்டம் இன்னொரு பக்கம். மரியாதை இல்லாத இடம் எதுவா இருந்தாலும் சரி அங்கிருந்து வெளியே வந்துடணும் அப்படின்னு நினைச்ச அஸ்வினோட எண்ணத்துக்கு பாராட்டுக்கள். இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்.